உடையார் பாகம் மூன்று, அத்தியாயம் முப்பத்து ஒன்பது. நல்ல உயரமாய் ஆஜானுபாகுவாய் வயதான தோற்றத்தோடு ஒரு மறவர் மெல்ல வெளியே வந்தார். கையில் ஊன்றுகோல் இருந்தது. நடக்க சிரமப்பட்டு வருவது தெரிந்தது. அவர் நடக்க சிரமப்படுவதை பார்த்து இளவரசர் அருண்மொழி வேகமாக எழுந்தார். பஞ்சவன் மாதேவி ஓடிப்போய் அவருக்கு கை கொடுக்க பஞ்சவன் மாதேவியின் தோளில் கை போட்டுக்கொண்டு மெல்ல நடந்து இளவரசர் அருண்மொழிக்கு அருகே வந்து உற்று பார்த்தார். ஆ, நினைவிருக்கிறது. உங்களை உங்களின் சின்ன வயதில் நான் பார்த்திருக்கிறேன். உங்களுக்கு குதிரையேற்றம் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் கேடயத்தை தவறாக பிடித்து கொண்டிருக்கும் போது மாற்றி வைக்குமாறு எனக்கு கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் கட்டளை சொல்ல நான் கேடயத்தை மாற்றி அமைத்தேன். என் நெஞ்சிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற சங்கிலியை பார்த்துவிட்டு நீங்களும் அப்படி போட்டிக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினீர்கள். உங்கள் தோள்கள் அது தாங்காது என்றும் நான் சங்கிலியை எப்படி தடுப்பாக பயன்படுத்துகிறேன் என்றும் உங்களிடம் பேசினேன். நீங்களும் நானும் பேசியது ஒரு அரை நாள்தான். என்னோடு உணவருந்தினீர்கள். நான் செங்காளி, பழையாறை கோட்டையின் வடபுற காவல் தலைவன். இது என் மகள் பஞ்சவன் மாதேவி. எனக்கு சொந்த ஊர் மேலப்பழுவூர். மேலப்பழுவூரில் உள்ள பழுவேட்டரையர் பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள். சுந்தர சோழர் காலத்தில் சோழ தேசம் பெருகி பரவிய போது எங்களை தஞ்சையோடு இணைத்து கொண்டோம். சோழ தேசத்தினர் என்று சொல்லிக் கொண்டோம். முத்தரையர் பரம்பரையான எங்களுக்கு உங்களோடு ஆரம்பத்தில் பிணக்கு இருப்பினும் பிறகு வெகுவாக குறைந்து முற்றிலும் மறைந்து போயிற்று. பழுவேட்டையர்களை சுந்தர சோழரும் அதற்கு முன் இருந்தவர்களும் மிகவும் கொண்டாடி வைத்திருப்பதால் எங்களுக்கும் சோழ தேசத்தின் மீதும் உங்கள் அரச குலத்தின் மீதும் மிகுந்த பிடிமானமும் அன்பும் மரியாதையும் ஏற்பட்டுவிட்டன. பிரிக்க முடியாத உறவாக வந்துவிட்டது. இளவரசர் அருண்மொழி என் இல்லத்துக்கு வந்தது நான் செய்த பாக்கியம். சோழ குலக்கொடியே, நீ எப்பேற்பட்ட தியாகி என்பதை நான் அறிவேன். சோழ தேசத்தின் அரசியல் விஷயங்கள் பஞ்சவன் மாதேவிக்கு தெரியாது. நான் சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. நாட்டியத்தில் மிகுந்த வல்லவளான அவளை வேறு பக்கம் திசை திருப்ப எனக்கு விருப்பமில்லை. இப்போது சோழ தேசத்தின் அரசியல் அயோக்கியர்களின் புகலிடமாக போய்விட்டது. எனவே எப்போதும் என் மகளுக்கு காவலாக இருக்கின்ற நிலைமைக்கு நான் ஆட்பட்டிருக்கின்றேன். உங்கள் குரலில் ஏதோ வருத்தம் தெரிகிறதே, என்னவென்று சொன்னால் நான் அந்த வருத்தத்தை தீர்க்க முயற்சிக்கிறேன். வேண்டாம், இந்த விஷ வலையில் நீங்கள் சிக்காதீர்கள். நடனம் ஆடுபவள் என்றால் தளிச்சேரி பெண், தளிச்சேரி பெண் என்றால் அரசவையை அலங்கரிக்கின்ற மாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சோழ தேசத்து நாகரிகத்தை வேறு விதமாக மாற்றியமைக்க முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். விருப்பப்படாத பெண்ணை எந்த சோழ தேசத்து ஆணும் வற்புறுத்தியதே இல்லை. தளிச்சேரி பெண்ணாக இருந்தாலும், வெறுமே கோயில் கூட்டுகின்ற தேவரடியாராக இருந்தாலும், அல்லது பரத்தையராக இருந்தாலும் வேண்டாமையில் சட்டென்று விலகி போய்விடுவார்கள்.
இந்த இளைஞன் என்னை தொந்தரவு செய்கிறான் என்று சொன்னால் ஊர் மக்கள் ஒன்று கூடி ஏன், எதற்காக என்று கோபமாக அவனை தண்டிக்க முயல்வார்கள். ஆனால் இப்போதைய சேனாதிபதிகள் குல பெண்களை தூக்கி கொண்டு வர மெய்க்காவல் படையை உபயோகப்படுத்துகிறார்கள். என்ன, எவரும் இதை தடுக்க முயற்சி செய்யவில்லையா? முயற்சி செய்தார்கள். முயற்சி செய்தவரை சவுக்கால் அடிக்கிறார்கள். எப்படி? இதோ இப்படித்தான். மேலிருந்து சால்வியை மெல்ல வழிய விட்டு திரும்பி முதுகு காண்பித்தார் செங்காளி. அவரின் உடம்பு முழுவதும் பட்டை பட்டையாக தழும்புகள் இருந்தன. மூன்று விரல் அகலத்திற்கு சோழ லட்சினை பழுக்க காய்ச்சி சூடு வைத்த தழும்பும் இருந்தது. தடுக்க கூடாது என்று சொல்லி அடித்தார்களா? இல்லை. பிறகு? இளவரசர் ஆதித்த கரிகாலனை நான் கொல்ல முயற்சித்ததாகவும் அந்த வகையில் விசாரிக்க பிடித்ததாகவும் ஊர் மக்களிடம் சொல்லி கயிறு கட்டி இழுத்து போய் அடித்தார்கள். என்ன, ஊர் மக்கள் இதை எதிர்க்கவில்லையா? கிராம அதிகாரிகள் வந்து விசாரித்த போது ஏன் ஆதித்த கரிகாலனின் கொலையை விசாரிக்க கூடாதா? விசாரித்தால் யார் கொலையாளி என்று தெரிந்துவிடுமே என்று பயப்படுகிறீர்களா? இளவரசர் அருண்மொழியே தடுத்தாலும் இந்த விசாரணை நடைபெறும் என்றெல்லாம் பேசினார்கள். அவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். நீங்கள் சிக்கியிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஆதித்த கரிகாலன் கொலையின் போது நீங்கள் எங்கிருந்தீர்கள்? பழையாறையில் இருந்தேன். இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் எங்களுக்கு செய்தி தெரிந்தது. துடித்து போனோம், ஆவேசப்பட்டோம். தஞ்சையை நோக்கி போகலாம் என்று நாங்கள் முடிவு செய்த போது போகக்கூடாது என்று பிரம்மராயர்கள் உத்தரவு போட நாங்கள் மடக்கப்பட்டோம். பிரிந்து தனித்தனியாக போனோம். தஞ்சையில் எங்களையெல்லாம் வருக வருக என்று வரவேற்று தனி கொட்டடையில் அடைத்து பின்னி எடுத்தார்கள். தஞ்சையில் கலகம் நடக்கிறது, போகலாம் போகலாம் என்று சோறும் தண்ணீரும் இல்லாமல் சாகடித்தார்கள். ஊருக்குள் வர ஒட்டாது மறுபடியும் எங்களை குடந்தை நோக்கி திருப்பினார்கள். அப்போதே எங்களுக்கு தெரிந்துவிட்டது இவர்கள் தஞ்சைக்கு பொதுமக்கள் வருவதை விரும்பவில்லை என்று. ஏன் என்று நாங்கள் குழம்பினோம். நாங்கள் அதிகம் வேதனைப்பட்ட நிகழ்ச்சி ஆதித்த கரிகாலரின் கொலை அல்ல. வேறு என்ன? இளவரசர் அருண்மொழி கூர்மையாக கேட்டார். அரச பதவியை நான் ஏற்க இயலாது, உத்தம சோழரை அரசர் என்று நீங்கள் உங்கள் வாயால் அறிவித்ததாக எல்லா கிராமத்திற்கும் பறை அறிவித்தார்கள். அப்போது நெஞ்சடைத்து போனது. மக்கள் உங்களை பற்றியும் இழிவாக பேசினார்கள். என்ன பேசினார்கள்? வேண்டாம், அதை மறந்துவிடுங்கள். இல்லை இல்லை, மக்களுடைய மனோநிலையை தெரிந்து கொள்ள கேட்கிறேன், சொல்லுங்கள். வேண்டாம், என்னால் சொல்ல இயலாது. சொல்லுங்கள் அப்பா, உங்கள் அபிப்பிராயமா அது? அங்கு மக்கள் என்ன பேசினார்கள் என்பதைத்தானே சொல்ல போகிறீர்கள்? பதினைந்து வருடங்களுக்கு முன்பு பொதுமக்கள் என்ன அரற்றினார்களோ அதைத்தானே சொல்ல போகிறீர்கள்? சொல்லுங்கள் அப்பா.
இளவரசர் அருண்மொழியை பேடி என்றார்கள், துரோகி என்றார்கள். அரசாங்க சொத்தும் உடையார்குடி அரண்மனையும் அந்த புறத்தில் நான்கு பெண்களும் இருந்தால் போதும், எதற்கு உடைவாள், எதற்கு அரச பதவி என்று இருந்து விட்டார் என்று சொன்னார்கள். இதை மற்றவர்கள் நம்பினார்களா? ஒரு சாரார் நம்பினார்கள், ஒரு சாரார் பலமாக மறுத்தார்கள். என்னவென்று மறுத்தார்கள்? அருண்மொழி புலி, அது பதுங்குகிறது என்று சொன்னார்கள். அப்படி சொன்னவர்களை கேலி செய்தவர்கள் என்ன விதமாக கேள்வி கேட்டார்கள்? அது பெரிய கதை ஐயா. புலி எவ்வளவு நாள் பதுங்கும் என்று கேட்டார்கள். ஒவ்வொரு வருடமும் ஆதித்த கரிகாலன் இறந்த நாளை நினைவு வைத்துக்கொண்டு அருண்மொழி புலி பதுங்குகிறதா அல்லது படுத்து தூங்கிவிட்டதா என்றார்கள். பதுங்கத்தான் போயிற்று, இப்போது படுத்து தூங்க போயிருக்கிறது என்று உரக்க சொல்லி சிரித்தார்கள். அங்கு வேறு எவரேனும் மறுமொழி கொடுத்தார்களா? தூங்குகின்ற புலி ஊர் ஊராக பயணப்படாது என்றார்கள். மக்களோடு பேசி திரியாது. ஈழம் போய் ஈழத்திலிருந்து குமரிமுனை வரை போய் குமரிமுனையிலிருந்து திருவொற்றியூர் வரை சேர தேசத்தின் பாண்டிய தேசத்தின் எல்லா எல்லைகளையும் தொட்டு எல்லா கிராமங்களுக்கும் போய் பேசி வருவாரா என்று கேள்வி கேட்டது. என்ன பேசி என்ன பண்ணுவது என்றும் பதிலுக்கு சொன்னார்கள். அப்போது நீங்கள் என்ன நினைத்தீர்கள் செங்காளி? நான் குந்தவை பிராட்டியை போய் பார்த்து வந்தேன் ஐயா. ஏன்? எனக்கு பழையாறை கோட்டை காவலில் பல சிக்கல்கள் இருந்தன. பல்லவரையர் வந்தியத்தேவரோடு குந்தவை பிராட்டியார் திருவல்லத்துக்கு அருகே ஒரு அரண்மனையில் குடியிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு அங்கு போய் நான் இங்கு கோட்டை காவலுக்கு வந்துவிடட்டுமா என்று கேட்டேன். அவர்களோடு நான் ஒரு வருடம் இருந்தேன். பிறகு அவர்கள்தான் என்னை சிதம்பரத்துக்கு போய் இரு, குடந்தை செய்திகள் ஏதேனும் வந்தால் சட்டென்று ஆள் மாற்றி செய்தியை எடுத்து வா என்று கட்டளையிட்டார்கள். அவர்களுக்கு நம்பகமான ஆளாக என்னை வைத்து கொண்டார்கள். அதே சமயம் வெளியே எவருக்கும் விஷயம் தெரியாது. சிதம்பரத்தில் எனக்கு கோட்டை காவல் கூட அல்ல, கோயில் காவல்தான். செங்காளி பெரிய போர் வீரர் அல்லவா? பழுவேட்டரையர் பரம்பரை அல்லவா? ஏன் காவல் வேலையில் ஈடுபட்டீர்? இளவரசர் அருண்மொழி புருவங்களை சுருக்கி கொண்டு கேட்டார். உங்கள் தந்தை சுந்தர சோழரோடு பதினாறு வயதில் நான் போர்க்களம் புகுந்தேன். பதினோரு போர்களில் நான் ஈடுபட்டிருக்கிறேன். மேலை சாளுக்கியர்கள் படையெடுத்து ஒரு முறை வந்தபோது மிக கடுமையாக சண்டையிட்டு படைகளை துரத்தினோம். மேலை சாளுக்கியர்கள் விஷ ஈட்டியையோ விஷ கத்தியையோ பயன்படுத்துவதில்லை. ஆனாலும் அந்த போரில் என் மீது விஷ அம்பு எறியப்பட்டது. நான் எரிச்சலில் அலற விஷ அம்பு என்று புரிந்து கொண்டு சுந்தர சோழரை கவசங்களால் மறைத்து எந்த அம்பும் படாமல் காப்பாற்றினார்கள். சுந்தர சோழர் என்னை காப்பாற்றும்படி பலமுறை உத்தரவிட என்னை எடுத்து கொண்டு போய் என் விஷத்திற்கு முறிவு கொடுத்தார்கள். மருத்துவர்கள் கொடுத்த மருந்தால் விஷம் முறிந்துவிட்டது. எனினும் உடலில் ஒரு நடுக்கம் இருக்கிறது. நடையில் சற்று தளர்வு வந்துவிட்டது. கண் பார்வையில் சற்று மங்கல் ஏற்பட்டுவிட்டது. இருமுறை சுழன்று திரும்பினால் நான் பொத்தென்று கீழே விழுந்து விடுவேன். அதாவது அந்த விஷம் மிக மெல்லியதாக மூளையின் பின்பக்கம் தாக்கிவிட்டது என்று மருத்துவர்கள் சொன்னார்கள்.
எனவே என்னை கோட்டை காவலுக்கு சுந்தர சோழர் தான் மாற்றினார். இளவரசே, உங்களிடம் ஒரு கேள்வி என்று பஞ்சவன் மாதேவி இடையில் புகுந்தாள். என்ன என்பது போல இளவரசர் திரும்பி உட்கார்ந்தார். எதற்காக என் தந்தையை இப்படி கேள்வி கேட்கிறீர்கள்? அவர்கள் மீது ஏதேனும் சந்தேகமா? அவர்களுடைய சோழ தேச விசுவாசத்தின் மீது அவநம்பிக்கையா? உன் தந்தையோடு எனக்கு பரிச்சயம் இல்லை பஞ்சவன் மாதேவி. விதம் விதமாக கேள்விகள் கேட்க கேட்கத்தான் இவரை பற்றி தெரிகிறது. இவரை பற்றி தெரிந்த இந்த விஷயங்களை நான் வெளியேயும் சென்று விசாரிப்பேன். இது சரியாக இருப்பின் செங்காளியை நான் வேறு சில விஷயங்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் உண்டு. அப்படியெல்லாம் அதிகமாக என்னை பயன்படுத்திவிட முடியாதப்பா. அவ்வளவு வலு இல்லை. வயதாக வயதாக மூளையின் திறன் குறைந்து வருகிறது. உடம்பின் வலுவு அதிகமாக ஆட்டம் கண்டுவிட்டது. என் வயது ஒத்த கிழவர்கள் பல பேர் இன்னும் உற்சாகமாக இருக்க என்னால் அவ்வளவு விரைவாக இருக்க முடியவில்லை. இதற்கு காரணம் நான் பட்ட ரணங்களும் அந்த விஷ அம்பும் என்று சொல்கிறார்கள். இன்னொரு முறை அந்த மருந்தை உட்கொண்டு பார்க்கிறாயா என்று வைத்தியர் கேட்கிறார். சரி என்றுதான் சொன்னேன். ஆனால் அதில் ஒரே ஒரு ஆபத்து இருக்கிறது. அந்த விஷத்திற்கு கொடுக்கின்ற விஷம் உயிருக்கே ஆபத்தை விளைவித்தாலும் விளைவிக்கும், அல்லது உன்னை பலப்படுத்தினாலும் படுத்தும். நீ தயாராக இருக்கிறாயா என்று கேட்க பஞ்சவன் மாதேவி வேண்டாம் என்று மறுத்துவிட்டாள். நான் மருந்து சாப்பிடாமலேயே அல்லாடி கொண்டிருக்கிறேன். தந்தையை பற்றி வேறு எங்கு விசாரிப்பீர்கள்? பஞ்சவன் மாதேவி மறுபடியும் இளவரசரை கூர்மையாக பார்த்து கேட்டாள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.